Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்துலாம் வாங்க. முள்ளங்கி கீரை தான். முள்ளங்கி வந்து இது வந்து முள்ளங்கியோடு வந்து இந்த கீரை வந்து கிடைக்கும். பார்க்கறதுக்கு பாலக்கீரை போலவே வந்து இருக்கும். இலை பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த முள்ளங்கி வந்து இங்கே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இப்படி கொத்து கொத்தாக இருக்கும். இது நல்லா பொடியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நல்லா வந்து 2 கிழங்கு சேர்ந்தாப்புல வந்து 2 கட்டு முள்ளங்கி வந்து கீரை எடுத்துகிட்ருக்கேன். 2 கட்டு முள்ளங்கி கீரை. இது கூட வந்து நம்ம முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையோட பெனிஃபிட் வந்து நல்லாவே தெரியும். அயன் கண்டென்ட் உள்ளது, ஃபோலிக் ஆசிட், அதே போல் கால்சியம் சத்து, சுண்ணாம்பு சத்து மிகுதியாக இருக்குது. முள்ளங்கி கீரையில் வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் இருக்கக்கூடிய வாத நீர், கெட்ட நீர் எல்லாமே வந்து உடலிலிருந்து யூரின் வழியாகவும் மோஷன் வழியாகவும் வெளியேற்றிடும். மேலும் இது வந்து உடம்புல வந்து ஏற்படக்கூடிய அந்த காரிக நீர், வாத நீர் வந்து அதிகமாகும்போது பாத விரல்களில் வந்து அப்படியே வந்து ஒயிட்டாக வருது, பாத வெடிப்பு அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு. இந்த கீரையை வந்து தொடர்ந்து வந்து ஒரு வாரத்தில் ஒரு 2 முறை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அந்த பாதத்தில் ஏற்படக்கூடிய பாத வெடிப்புகள் மற்றும் அந்த காரியம் ஒயிட்டாக அந்த விரலை சுற்றி ஏற்படக்கூடிய ஒயிட்டாக ஏற்படக்கூடிய ஸ்கின் டிசீஸ் எல்லாமே வந்து சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த கீரை வந்து அத்தகைய நல்ல வந்து மகத்துவமானது. உடலில் உள்ள கெட்ட நீரை வந்து வெளியேற்றக்கூடியது. வாத நீரை வந்து நல்லா வெளியேற்றி முட்டிகளுக்கு எல்லாம் வந்து நல்ல ஒரு கால்சியம் சத்தை மிகுதியாக தரக்கூடியது இந்த கீரை. இது நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம சமைக்கிறோம். தனியாகவும் வந்து செய்யலாம், ஆனால் அந்த விறுவிறுப்பு காரமும் நம்மளால் வந்து சாப்பிட முடியாது. அதனால் முருங்கைக்கீரை சேர்த்து சமைக்கும்போது இதோட பெனிஃபிட்டும் நமக்கு வந்து சேர்ந்து கிடைக்கும். அந்த காரம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கீரைகளையும் நம்ம வந்து சேர்த்து சமைக்கும்போது இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, 5 வற்றல் மிளகாய். இதை வந்து கிள்ளி எடுத்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு நல்லா வந்து முதல்ல வந்து பொடியாக கட் பண்ணி கீரையை வந்து நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். தாளிக்க நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க, நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி கீரையை இது போல் வந்து நல்லா தண்டுகளோட இலையோட பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்டுகள்லாம் இது போல் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிடணும், இலையும் கட் பண்ணிடணும். இப்போ வானலில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நல்லெண்ணெயில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நம்ம எடுத்தோம் இல்லையா, அது வந்து பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுடலாம். நல்லா இது வதங்கி வரட்டும். லைட் பிங்காக வந்தால் போதும், அதிகமாக வதங்க வேண்டியதில்லை. இது லைட் பிங்காக நல்லா வதங்கி வந்தவுடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி கீரையை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட் பிங்காக வந்தவுடனே நம்ம கீரையை சேர்த்துக்கலாம்.
கீரை இது நல்லா வதங்க வதங்க நல்லா தண்ணி விடும். நம்ம லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டு நல்லா வந்து வேக விடணும். எந்த கீரையை செஞ்சாலும் நம்ம வந்து மூடி போட்டு செய்யவே கூடாது. ஏன்னா கீரையில் இருக்கக்கூடிய அந்த நுண்கிருமிகள் வந்து அந்த ஆவி வழியாக வந்து வெளியேறும். அப்போ தான் வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது. மூடி போட்டு எப்பவுமே நம்ம கீரைகளை சமைக்கக்கூடாது, எந்த கீரையாக இருந்தாலும். இப்போ கீரை பாருங்கள், எவ்வளோ கீரை நல்லா வதங்கி வந்துச்சு டக்குன்னு, எவ்வளோ கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் உப்பு வந்து கால் சிட்டிகை, கால் பிஞ்சு கொஞ்சமாக வந்து போட்டுக்கலாம். ஃபைனலாக நம்ம வந்து கீரை நல்லா வெந்த உடனே முருங்கைக்கீரையை போட்டுட்டு உப்பு பார்த்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்து வர வர எவ்வளோ தண்ணி விடுது பாருங்கள். இதுலேயே இந்த தண்ணியிலேயே கீரை வந்து நல்லா வெந்துடும். ஆனால் தண்டு மட்டும் கொஞ்சம் வேகாமல் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் நல்லா அழுத்தமாக இருக்கும். லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து விட்டு இந்த தண்ணி கீரையில் இருக்கக்கூடிய தண்ணி பூரா வற்றி வந்துடணும். வற்றி வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம கலரி விட்டோம்னா சீக்கிரம் வந்து தண்டு வந்து வெந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு 5 நிமிஷத்தில் கீரை மட்டும் தண்டில் இருக்கக்கூடிய தண்ணி பூரா வற்றி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து கீரையும் தண்டும் நல்லா குக் ஆகிறதுக்கு தண்ணி லைட்டாக வந்து தெளித்து விடலாம். செல்லு நான் கையில் இருக்கிறதுனால கொஞ்சமாக ஊற்றுறேன், நீங்கள் தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விடுங்க, ஹை ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ முள்ளங்கி கீரையும் தண்டும் நல்லாவே வந்து குக் ஆகிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா வந்து வேக வச்சாச்சு. இப்போ நம்ம கீரையை வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நம்ம எந்த அளவுக்கு முள்ளங்கி கீரை எடுத்துக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கால் சிட்டிகை சால்ட்டு முள்ளங்கி கீரையும் முருங்கைக்கீரையும் நல்லா வந்து கலரி விட்டுட்டு சால்ட்டு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
இப்போ சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சமாக வந்து இது இப்படி கொஞ்சமாக வந்து தெளித்து விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வந்து வெந்து வரணும் நமக்கு. நல்லா வந்து கலரி விட்டுடலாம். முருங்கைக்கீரை சீக்கிரம் வெந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வந்து வெந்துருச்சு. இவ்வளோத்துக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யவே செய்யாதீங்க, கீரை வந்து பாழாயிடும். கீரை நல்லா நமக்கு வெந்து கிடச்சிச்சு. இப்போ இந்த வானலில் 1.25 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம தாளிக்கு எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே வந்து போட்டுக்கலாம். மிளகாவை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க, வட்டல் மிளகாவை. இப்போ இதோட கீரையோட இதை தாளிப்பை நம்ம சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம கீரையை இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல சத்தான முள்ளங்கி கீரை முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு கிளறி கிளறி நம்ம இறக்கிடுங்க, ஹெல்த்தாக வாழலாம்.
சாப்பிடலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.